Madurai Kallazhagar கோயில் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று நடைபெற்றது. இதற்காக அழகர் கோயிலில் இருந்து கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் நேரி கம்புடன் கள்ளழகர் தங்க பல்லக்கில் கடந்த 10ஆம் தேதி மாலை புறப்பட்டார். வழிநெடுகிலும் மண்டகப்படியில் வழிநடை உபயங்கள் கண்டருளினார். அதைத் தொடர்ந்து தல்லாக்குளம் பகுதியில் நேற்று எதிர் சேவை நடைபெற்றது. பக்தர்கள் மாவிளக்கு தீபம், சர்க்கரை தீபம், பூசணி தீபம் ஏற்றி அழகர் பெருமானை வரவேற்றனர். தல்லாக்குளம் மாநகராட்சி மைய வளாகத்தில் வானவேடிக்கை மற்றும் வெடி வழிபாடு பல மணி நேரம் நீடித்தது. தொடர்ந்து பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் திருமஞ்சனம் நடைபெற்றது. இன்று அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சுடி கொடுத்த மாலையை அணிந்து தங்க குதிரை வாகனத்தில் வெட்டிவேர் மற்றும் 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருளினார். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார். அழகர் மலையானை நினைத்து விரதம் இருக்கும் பக்தர்கள் கள்ளழகர் திருமேனியில் தண்ணீர் பீய்ச்சி அடித்து அழகர் மனம் குளிர வைத்தனர். விழாவில் வெளிநாட்டினர் உட்பட லட்சக்கணக்கானோர் பங்கேற்று கள்ளழகரை தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு கருதி அழகர் வைகையில் இறங்கும் பகுதியில் மட்டும் குதிரைப்படை, மோப்பநாய் பிரிவினர் உட்பட 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.